உலகம் முழுக்க சுத்தி போட்டு வந்திருக்கேன். இது நீங்க தான் அதை ஆரம்பிச்சிருக்கீங்க.
நான் ஃப்ரெண்ட்ஸோட.
இங்க பாத்தீங்கன்னா இது ரெண்டும் தான் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அது சாப்பாடு எப்படி இருக்குன்னு அது முக்கியமான விஷயம். முந்நூறுக்குள்ளதான் இருக்கு, முந்நூறுக்குள்ளதான் இருக்குது எல்லாம். இப்ப வந்து அந்த முன்னேறத்துக்கான நல்ல தொழில் முயற்சியில இளம் பிள்ளைகள் தேடிக்கொண்டிருக்கோம். உண்மையாக ஒரு ஹீரோ மாதிரி இருக்கிறீங்க.
ஓ
ம் இதே
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK tamil world. நாங்கள் இன்றைக்கு எங்க வந்திருக்கோம் சொன்னா திண்ணவேலியில ஒரு இடம் கடும் ஒழுங்கிலுக்கால விழுந்தோம். மேனேஜ்மெண்ட் ஃபேக்டரி பக்கத்துல நாங்க அது லொகேஷன் போட்டு தான் வந்தாங்க.
ஓ
மேனேஜ்மெண்ட் ஃபேக்டரி வந்து லொகேஷன் போட்டு தான் வந்தாங்க. இங்க என்ன ஏன் வந்தாங்க சொன்னா, சில இளம் பிள்ளைகள் இளம் பொடியலால சேர்ந்து ஒரு ரோட் சைட்ல ஒரு வேற லெவல்ல ஒரு கடை ஒன்று ஓப்பன், எங்கட பொடியல்னு சொல்லி ஒரு கடை. இதுல பாத்தீங்கன்னா இது ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி சின்ன சின்ன
எங்கட படியலன்ற ஒரு கடை, மற்றது எல்லாமே ஒரு ஒரு பேர் சீம் தபாக்கு தும் தும்.
ஒவ்வொரு ஒவ்வொரு பேர்கள்ல இருக்குது கடையில, ஒவ்வொரு பேர் எல்லாம் காட்டுற ஒரு வித்தியாசமா இருக்குது. நான் டிக்டாக்லாம் பாத்துலாம் பார்த்துட்டு சரி ஓகே வீடியோ போய் எடுப்போம்னு சொல்லி போட்டு வந்தான். இதை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த கடை என்ன மாதிரி இருக்கு, யார் உருவாக்கின ஒண்ணுமே தெரியாது. நாங்க இதுல இருந்து போய் அந்த அங்க நிக்கிற அண்ணமாரோட கதைப்போம், கதைச்சு இதை பத்தி தெரிஞ்சு கொள்வோம். வாங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
பார்க்கறது ஒரு ஹீரோ மாதிரி இருக்கிறீங்க.
ஓ
இல்ல உண்மையாவே இதுதான் ஒரு என்ன பிரச்சனைனா, இந்த கடையை யூனிவர்சிட்டி பொடிகள் உருவாக்கினேன் அப்படி இப்படின்னு சொல்லி பா கேள்விப்பட்டு பாப்பா ஒன்று வந்தாங்க. வந்தா யூனிவர்சிட்டி பொடிகள் ஒரு ஹீரோ மாதிரி இருக்கிறீங்க. விஷயம் என்னன்னு சொன்னா உங்களோட பேர் என்ன முதல்ல?
என் பேர் அருணன் சுரேந்திரன். அருண் அருணன் தான் என் பேர்.
அருணன் சுரேந்திரன். அருணன். இப்ப நாங்க கேள்விப்பட்ட மாதிரி இது யூனிவர்சிட்டி சம்பந்தமான கடைகளா? இல்ல என்ன?
இல்லை இல்லை, யூனிவர்சிட்டி சம்மந்தமான கடையில் இல்லைன்னா, ஸோ இதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஜஃப்னா யூனிவர்சிட்டினா மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டி இருக்கு.
ஆ ஆ ஓகே. இந்த இந்த இடத்துக்கு என்ன பேர்? என்ன நான் லொக்கேஷன் போட்டு எங்கட பொடியலன்னு போட்டு பார்த்தா எனக்கு கிடைக்கல.
எங்கட படியில் நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா வேறு எங்கட படியல்னு சொல்லி போட்டு.
போட்டா வருதா? ஆ அப்ப நான் வரையில, நான் போட்டு பார்த்தேன்னா வேற இல்லை.
இல்லை, நான் போட்டிருக்கிறோம், ஒருக்கா செக் பண்ணி பாருங்க.
ஆ சரி ஓகே.
எங்கட படியல் ஃபுட் கார்னர் அடிச்சிங்கன்னு சொன்னால் வேறு.
ஆ இது ஃபுல்லாவே ஒரே பேர் தான்.
யா, எங்கட படியல் ஃபுட் கார்னருக்குள்ளே தான் இந்த ஒவ்வொரு ஹட்டும் வருது.
ஆ ஆ ஆ ஆ
ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் ஃப்ரூட்டி தேத்தேன் டோட்டலுக்கு அங்கால வந்து தோசை கடை இருக்குது, அப்பமும் போடுறாங்க.
ஆ ஆ சரி ஓகே. இந்த பிளான் உங்களுக்கு எப்படி வந்தது?
பிளான் வந்து என்னென்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு ஒரு டூ த்ரீ இயர்ஸாகவே இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக நைட் டைம் எங்களுக்கு சும்மா ஃப்ரீ தான், வெளியே தான் நிற்கிறது.
ஆ ஆ ஆ
அப்போ டூ த்ரீ இயர்ஸாகவே நான் இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் ஒன்று ஸ்ட்ரீட் ஃபுட் ஒன்று ஜாஃப்னாக்குள்ளே கொண்டு வரணும், அந்த நைட் டைம் இதுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி நிறைய நிறைய நாளாக ஒரு யோசனை இருந்தது.
ஆ ஆ டைம் ஆ
அப்போ திடீர்னு வந்து இப்போ என் ஃப்ரெண்ட் திஷான் நான் தான் செய்கிறோம்.
ஆ
ஸோ அவர்கிட்ட வீடும் இதில் எங்களுக்கு இருக்கைக்குள்ள வந்து எங்களுக்கு கரண்ட் தண்ணி அந்த விஷயங்களுக்கு ஓகேயா இருந்தது.
நீங்க முன்னுவா
அப்போ திடீர்னு காய்ச்சி கொண்டு வந்துட்டு இப்படி நைட் டைம் இப்படி ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆ ஆ சரி.
திடீர்னு
ஆ இது எனக்கு ரெண்டாவது கடை நான் பார்க்குறேன் நைட் டைம்ல. அதாவது இது மானிப்பாயிலையும் ஒன்று இருக்கு. ரெண்டு மாதத்து மூணு மாதத்துக்கு முதல் தான் ஓப்பன் ஆனது. என்ன நம்ம ஸ்பாட்,
எங்கட ஸ்பாட் எங்கட
எங்களோட ஸ்பாட், யா எங்களோட ஸ்பாட் வந்து நான் நினைக்கிறேன் நான் ஸ்ட்ரீட் ஃபுட் கன்செப்ட் ஐடி
எங்கட ஸ்பாட் என்ன? நான் இல்லை இல்லை அது டீ சும்மா நார்மலா இல்லை டீ
யா ஷாப் பண்ணு.
டீ ஷாப்
இருக்கு, ஸ்ட்ரீட் ஃபுட் இல்லை அப்படி.
ஸ்ட்ரீட் ஃபுட் இல்லை, நான் சொல்கிறது ஸ்ட்ரீட் ஃபுட் கன்செப்டை தான் சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ அது ஒரு நாலு மணில இருந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் டீ, அந்த டீல பல வெரைட்டிகள் இருக்கு.
நாங்கள் இந்த நைட் டைம் ஸ்ட்ரீட் ஃபுட் தான் சொல்கிறோம். யா, கேள்விப்பண்ணாங்க.
மற்ற கேக் அப்படி இருக்கு.
ஆ,
இது நீங்க எத்தனை மணி ஓப்பன் பண்ணி எத்தனை மணி?
நாங்கள் வந்தோன்னா சிக்ஸுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆ
ஸ்டார்ட் பண்ணி லெவன் மாதிரி கொண்டு போகிறோம்.
ஆ
சிக்ஸுக்கு இப்போ நாங்கள் யூனிவர்சிட்டி இது தொடங்கின வழியாக கொஞ்சம் ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி மாதிரியே ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் லேட்டாக போகிற மாதிரி தான் பிளான். எப்படியும் லெவனுன்னு சொன்னால் லெவனை தாண்டி போவோம். டுவெல்வா சும்மா போட்டது நாங்கள்
உண்மையா என்னன்னு சொல்ல போனா இப்ப எங்கட எல்லாம் எத்தனை வயது உங்களுக்கு?
Twenty five sir
Twenty five. என்ன பிரச்சனைனா இப்ப இப்ப இளம் பிள்ளைகள் எல்லாம் அந்த நல்ல நல்ல விஷயங்கள், அதை அப்படியான கடைகளை போட்டு முன்னேறதுக்கான முயற்சிகள் நிறைய செய்து கொண்டிருக்காங்க. வெளிநாடுகள்ல தான் இப்படி வேலையில போறது, கடையில வேலையை சின்ன வயதுல போற இந்த மாதிரி இல்லாம இப்ப எங்கட இடங்கள்லயும் நல்ல முயற்சிகள் உண்மையாவே. நான் பார்த்தேன் இல்ல, நான் கூட யோசிச்சேன்னா கரும்பு மிஷின் நான் யோசிக்க ஒரு மூன்று மாதம் இருக்கு.
Part time job, part time open.
இங்க கரும்பு மிஷின் இல்ல. அப்ப கரும்பு மிஷின் எடுத்து கரும்பு எடுத்து அடிப்போம்.
ஓ.
அப்ப யாழ்ப்பாணத்துல கரும்பு உற்பத்தி குறைவு, என்ன எடுக்கலாம் அப்படி யோசிச்சு கொண்டு இருக்க இங்க பார்த்தா மூன்று நாள் கரும்பு வந்துட்டது.
கேளுங்க போட்டிருக்காங்க.
அப்ப அப்படி என்ன இப்ப கொஞ்சம் அந்த முன்னேறத்துக்கான நல்ல தொழில் முயற்சியில இளம் பிள்ளைகள் தேடிக்கொண்டிருக்கோம். உண்மையாக அதை வரவேற்கக்கூடிய விஷயம், நல்ல விஷயம். இது நீங்களும் இங்க செய்திருக்கிறது உண்மையாவே எனக்கு எனக்கு இல்லை, எங்களோட யாழ்ப்பாணத்துல இருக்கிற நிறைய பேர், ஏன்னா யாழ்ப்பாணத்துல இளைஞர்கள் கொஞ்சம் பிள்ளையான போயிடும், பிள்ளையா போயிடும், பிள்ளையா போயிடும் கதைகள் வந்து கொண்டிருக்கிற இடத்து நேரத்துல இப்படி ஒரு முன்னேற்றங்களை செய்ய உண்மையாக ஒரு நல்ல விஷயம்.
அப்போ இதில் ஒர்க் பண்ணுற பொடியிலும் வந்து எல்லாம் எங்களோட செட் பொடியெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் அவங்கெல்லாம் ஃபுல்லாக இது பண்ணுறாங்க.
சரி படி. ஆஹ் ஆ ஆ ஆ இப்ப குக்கிங் அப்பம் தோசை எல்லாம் நீங்களே தானே செய்யற, சமையல் தெரிஞ்சாக்களை வச்சு?
ஒவ்வொரு ஹட்லையும் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இல்லை இல்லை, நாங்கள் தான் இங்கே யா வீட்டு அம்மா இது பண்ணுவா.
ஆ அப்ப நீங்களே செய்வீங்க. ஆ ஆ ஆ ஆ
விஷாண்ட அம்மா வந்து தோசைக்குரிய இதில் மேக் பண்ணுவோம். நாங்கள் இதில் வச்சு ஸோ அதை வந்து இது பண்ணுவோம்.
ஆ மற்றது இன்னொரு பிரச்சனை, பிஹெச்ஐ எங்களை, அதாவது எந்த இடத்த கொழும்புல இலங்கையில எந்த இடத்துலயுமே எல்லாமே ரோட்டில் என்ன செய்தோடு போகலாம், பிஹெச்ஐ பிரச்சனை இல்லை. ஆனா யாழ்ப்பாணத்துல வளைச்சு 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 பிடிப்பாங்க சைக்கிளை இல்லாட்டி. அப்ப இது வந்து எப்படி இந்த இப்ப சுத்தமா தான் இருக்கும், உண்மையாவே வேற லெவல்ல இருக்குது. ஏதாவது உங்களுடைய அந்த அனுமதிகள் பெற்று தான் செய்கிறீங்க?
ஓ, எல்லா அனுமதியும் நாங்கள் பெற்றிருக்கிறோம்.
பெற்று தான்.
அந்த பிஹெச்ஐ பிரச்சனை வந்து இப்போ அவையும் ஏதாவது புள்ளியான விஷயம் இருந்தால் தான் பிடிக்க போயிடும்.
அதான் அதான் இல்ல அனுமதி பெற்று செய்திருக்கீங்க.
ஓ, எல்லா அனுமதியும் பெற்றிருக்கணும்.
ஆ
ஃபுல்லாக பெற்றிருக்கிறோம். வந்து பிஹெச்ஐயும் வந்து அவங்க தாங்க தாங்க வந்து பார்த்தவே.
ஆ
ஸோ எல்லாம் ஓகே இருந்தால் எதுவும் பிரச்சனை பண்ண போகிறது இல்லை தானே.
ஆ சரி. ரோட் ரோட்டுக்கு பிரச்சனை இல்லை, அப்படி செய்யறது பெர்மிஷன் எடுத்து தான் செய்றீங்க.
எல்லாம் பர்மிஷன் அவங்க எடுத்திருக்கோம்.
உண்மையாவே ஒரு வித்தியாசமான ஐடியா. அந்த வெளியில நான் இந்தியாவில கூடுதலா இதுகள் பாக்குறேன் ரோட்டு கடைகள். இப்ப நீங்க அந்த பிரியாணி அப்படி இப்படி எல்லாம் செய்யலாமா? இதுல
நாங்கள் இன்னும் அது சம்மந்தமாக யோசிக்கல.
யோசிக்க அப்பம் தரப்போதா?
அப்பம் வரப்போகுது இந்த வார இந்த வீக்குக்குள்ளே வந்துடும் அப்பம்.
ஆ
அப்பம் தோசை இருக்குது அதில்.
இப்ப என்னென்ன இருக்குது உங்களுக்கு? முதலாவது எங்கட பொடியல்.
யா, எங்கட ஃபுட் கார்னருக்குலாம் அப்படியே வருது.
ஆ
அது முதலாவது ஹாட்.
ஆ
அதுக்குள்ள வந்து நீங்கள் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் மாதிரி பர்கர் ஐட்டம், பர்கர், ஹாட் அந்த பன்ஸ் ஐட்டம், அந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் ஃபுல்லாக அதுக்குள்ள இருக்கு.
ஆ ஆ இதுக்குள்ள
இதுக்குள்ள எங்களுக்கு மில்க் ஷேக் ஐட்டங்கள், ஃப்ரெஷ் ஜூஸ் ஐட்டங்கள் எல்லாம் இதுக்குள்ள வருது.
ஆ ஆ
இதில் டீ ஐட்டம் ஃபுல்லாக
ஆ டீ. ஆ உண்மையாவே ம- ஆ, காட்டுங்க.
மசாலா.
ஆ, நில்லுங்க அப்படி.
யா,
ஆ, இது எனக்கு பிடிச்ச ஐட்டம்.
இதில் இதில் தான் மசாலா கொடுக்கறது.
அங்க மசாலா டீ உண்மையாவே நல்ல ஐட்டம்.
யா
இதுக்கு குடிக்கிறது ஒரு குடிச்சு பார்த்தா தெரியும் அந்த ஃபீல் வேற லெவல்ல இருக்கு.
யா மசாலா டீ, மற்றது காடமம், சினமன்,
ஆ காடமம் ஓகே. இப்ப இருக்காது.
ஏல ஏலக்காய் டீ, கருவா டீ, மசாலா டீ, ஆ
ஆ ஆ நீங்க தமிழ்ல சொல்றீங்க, எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அப்ப அந்த லெவலில் ஓகே. அதுல நல்லா இருக்கு. ஜீம் டபாக்கு டம்.
ஜிஞ்சர் மார்க்.
அது என்ன அங்க அதுலயும் தோசை.
அதுக்கெல்லாம் ஃபுல்லாக தோசை வரும்.
ஆ ஓகே. ஆறு மணி. இப்ப நீங்க எவ்வளவு காலம் ஓபன் பண்ணி?
மூணாம் தேதி ஓப்பன் பண்ணேன் நான்.
ஆ இது வரைக்கும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா போய் கொண்டு இருக்குதா?
இந்த மாதம் மூன்றாம் தேதி ஓப்பன். பிரச்சனை இல்லை, சக்ஸஸ்ஃபுல்லாக வெளி இடங்கள்ல இருந்தெல்லாம் வராங்க நிறைய பேர்.
போய் கொண்டு இருக்குது. வாரம் இப்ப நானும் உண்மையாவே டிக்டாக்கை பார்த்துட்டு தான் வந்தேன்.
ரைட் ரைட்.
நல்ல நல்ல வேற லெவல்ல இருந்தது. அப்ப அதை பார்த்துட்டு வந்தோம்னா அந்த நாளைக்கு பார்த்தோம். அவர் எங்கடா என்ன பேர் ராப்ஸ்ல வாங்கய்யா.
ஃபிஷம் ரெப்சலாம் ஃபிஷம் அவர் நான் தான்
உலகம் முழுக்க சுத்தி போட்டு நான் போய்க்கே இருக்கு சொன்னா இது அங்கேயே கண்டிருக்கேன் கண்டிருக்கேன். அப்புறம் பாட்டு படிப்பார் அவராவது. அஹ் உலகம் முழுக்க சுத்தி போட்டு வந்திருக்கேன். இது நீங்க தான் அதை ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆ, நான் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து
ஆ உண்மையாவே நீங்க இதை இறங்கி செய்திருக்க இன்னுமே எனக்கு ஒரு நல்ல விஷயமா படுது. உங்களை சந்திச்சதுல முதல் சந்தோஷம். இப்ப எத்தனை நாடு போயிட்டு வந்துட்டீங்க?
ஆறு நாள்
ஆறு ஏழு நாடு. இனி எத்தனை நாடு போக போறீங்க தெரியாது.
கனடா, மலேசியா
ஆ போறதா இருக்கு. அப்புறம் எங்க உங்க மற்றவர்?
எல்லாரும் இப்போ ஷூட் அது அலுவலாக நிற்கிறாங்க படம்.
ஆ ஆ ஓகே ஓகே. இந்தியாவில் படம் செய்து கொண்டிருக்காரு. ஆ ஓகே. உண்மையாவே நான் நினைச்சு கூட பார்க்கல உங்களை சந்திப்பேன்னு சொல்லி வந்தது சரியான சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆ, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா?
ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஆ ஓகே ஓகே. அதான் சொன்னேன், வந்த உடனே ஹீரோ மாதிரி இருக்குன்னு சொல்ல இசையமைப்பாளர் பாடகர் பக்கத்துல ஹீரோ இருக்கு. ரெண்டு பேருமே ஹீரோ மாதிரி தான் இருக்கு. உண்மை. எனக்கு என்ன கதைக்கிறேன்னு தோணல. இவ்வளவு விட நல்லா கதைச்சு வந்தாலும் உங்களுக்கு என்ன இல்லை கதைக்கிறேன்னு.
நீங்க கதைங்க, பிரச்சனை.
சரி ஓகே ஓகே. நான் நீங்க ப- என்ன
சந்திச்சதுல சந்தோஷம்.
சந்தோஷம், நல்ல சந்தோஷம். உண்மையாவே உங்களோட திறமை. நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த உங்களோட இது டிக்டாக் அது உங்களா பார்த்துட்டே இருக்கேன். இது வேற லெவல்ல வரையும். ஏன்னா வித்தியாசமா இருந்துச்சு அந்த தமிழ் சம்பந்தமானது அந்த பாட்டுகள் எல்லாம் அது அந்த மாதிரி வேற லெவல்ல வருவீங்க. நான் நினைச்சதை விட அப்படி வந்து நிற்கிறீங்க. உண்மையா இது எங்கட இலங்கைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் கிடைச்ச ஒரு பொக்கிஷம் நீங்க. அதையும் நாங்க மறக்க முடியாது. ஆஹ் சரி ஓகே.
ஓகேண்ணா, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
நான் நேரம் கழிச்சிட்டு இருக்கேன். வருவேன் நான் அவருக்கு வருவேன். ஆஹ் மற்றது ஆஹ் இவரும் நீங்கெல்லாம் பார்ட்னர் சொன்னீங்க. ஆ ஓகே. சரி, நீ என்னத்தை கதைக்கிற? நாங்கள் கடையை பார்ப்போம். பார்த்துட்டு ஆஹ் தேவையானது ட்ரை பண்ணி பார்ப்போம்.
பாருங்க ஒரு கடையா. ஓகே.
ஃப்ரெஷ் ஜூஸ் என்ன?
யா, இதில் ஃப்ரெஷ் ஜூஸும் இருக்குன்னா அதோட மில்க் ஷேக் ஐட்டமும் இருக்குது.
ஆ விலைகள் என்ன மாதிரி நம்ம அது
பாருங்க விலையை நீங்களே பாருங்க. ஓரளவு ரீசனபிளாக தான் நல்லா ப்ரைஸும் செட் பண்ணிட்டு இருக்கோம். இது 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 இந்த மூன்றும் வந்து இந்த இதுக்குள்ள இருக்கு, இந்த கடைக்குள்ள இருக்கு.
ஆ இதுக்குள்ள இருக்கு. Milk sharbat, fresh juice, milk shake. நூற்று நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூறுக்குள்ளே தான் இருக்குது. முந்நூறுக்குள்ளே தான் இருக்குது எல்லாம். பரவாயில்ல. இது என்ன கலரிங்க ஜூஸ்?
இது நார்மல் ஜூஸ் தான், ஒவ்வொரு ஃப்ளேவர்ல இருக்கு.
ஆ பார்க்க நல்லா இருக்கு. ஆ ஓகே ஓகேங்க, பார்க்க நல்லா இருக்குது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறோம்.
அங்கே என்ன இருக்குன்னா ஆ இங்கே
பர்கர், சாண்ட்விச், பன் ஐட்டங்கள், இந்த ஐட்டங்கள் வந்து ஃபுல்லாக இருக்குது.
ம்
கட்லெட்.
ஆ, பரவாயில்ல, இங்கேயுமே விலை குறைவா தான் இருக்குது. வந்தா பெரிய பட்ஜெட் தேவையில்லை.
நீங்கள் வெளியூர் வெளி வெளி விலைகளோட பிரேக்கில் சரியான குறைவாக இருக்கு.
ஓ அதான் விலை குறைவா இருக்கு, பெரிய பட்ஜெட்டுகள் இங்கே தேவையில்லை. நல்ல இதான் உண்மையாவே. ஏன் நீங்க ஆறு மணிக்கு ஓபன் பண்ணணும், கொஞ்சம் நேரத்துக்கு ஓபன் பண்ணலாம், ஒரு அஞ்சு மணி அப்படி.
நார்மலாக மதிய டைம்ல எல்லாருக்கும் வேலை.
ஆ அது
நாங்களும் நைட் டைம் ஸ்டார்ட் பண்ணால் யா
பார்ட் டைமா தான் இதை பாக்குறீங்க. ஓகே ஓகே, நல்ல யூனிவர்சிட்டியில இருந்து வருவாங்களா?
இதுதான் யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆ
இப்போ மேனேஜ்மெண்ட் வந்து வராங்க, நேற்று வந்தாங்க. எனக்கு பெரிய பெரிய வருவாங்க.
ஃபுல் வியூவை காட்டுறோம். பார்த்துட்டு நாங்கள் ட்ரை பண்ணி அங்கே அங்கே வந்து போயிட்டாரா?
இல்லை, போயிருக்கீங்க அதான் இருக்கு.
ஆ சரி, இருக்கு சரி.
சரி, அதில் பப்பம் தனியாக போக சொல்லுவாங்க.
ஆ
நான் டிஷான் ரேப்ஸ்னு சேம் பகல் சிங்கராக
சிங்கரா இருக்கீங்க. உண்மையாவே திருப்பி திருப்பி சொல்ல க ஆசையா தான் இருக்கு உங்களை சந்திச்சது. உண்மையா நிறைய பேர் இருக்கிறோம். ஆனா உங்களோட வித்தியாசமான ட்ரெண்டிங் உங்களோட பாட்டு, எனக்கு அந்த தமிழ் எனக்கு சரியா விருப்பம். அது எழுதுறது அவர் ராசி, அவர் வாய்சன் வாய்சன் வாய்ஸ் நல்லா இருக்கு உண்மையா, வேற லெவல்ல இருக்கு.
வாய்ஸ்
அதுல நீங்க எல்லாம் இருந்து மூன்று பேரா மற்றவங்க மற்றவரை நான் முதல்ல பார்த்திருக்கேன். புட்டுப்பாட்டு
அவரும் ஆக்டர், ஒரு சிங்கர்,
அவரை நான் முதலே பார்த்திருக்கேன். இப்ப எஃப்னால் அவர் இந்த புட்டு இதுக்கு வர முதல் நான் அவரோட புட்டுப்பாட்டு காட்டி இருக்காரு தானே, அந்த டைம்ல நான் அவரோட கண்டு கதைச்சிருக்கிறேன்.
டிக்டாக். ஆமாம்,
ஆனா இந்த அளவுக்கு ஒரு வேற லெவல்ல எங்களை யாழ்ப்பாணத்தை நீங்க எடுத்துக்கொண்டு போனது சரியான சந்தோஷம். ஏன்னா இந்தியாவில முழு சேனல்லையும் வந்திருக்கிறீங்கல்ல, யூடியூப் சேனல் முழு சேனல்லையும் வந்திருக்கிறீங்கல்ல, அதுகளெல்லாம் பார்க்க சரியான சந்தோஷம். நீங்க உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு இருபத்தாறு ஆகுது.
இருபத்தி ஆறு. இவ்வளவு சின்ன வயதுல இவ்வளவு பெரிய, ஏன்னா எனக்கு பெரிய வயசு முப்பது.
கடைசியா ஆஸ்திரேலியா போனவன். ஆஸ்திரேலியா கடைசியா போனோம்.
அப்படின்னா யா, ஆஸ்திரேலியா.
கடைசியா ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா போயிட்டு வந்தேன். ஆஹ்
உங்களோட தானா வீடு?
ஆ
ஆஹ் இது உங்களோட தான் வீடு. நல்ல வீடு கட்டி பாட்டுல உழைச்சி பெரிய வீடு கட்டி கட்டுது
ஸ்டூடியோ வீடு எல்லாமே உண்டா.
ஆ, எல்லாமே உண்டா.
எல்லாமே நல்லா இருக்கு. ஆஹ் மற்றது ஓகே, உங்களுக்கு நான் கேட்க விரும்பினா அந்த மியூசிக் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு எப்ப இருந்து இருந்தது?
நான் சின்னதுலேருந்து தான் ஆமாம், இப்போ இப்போ சர்ச் இன்வால்வ் தான்.
ஆஹ் சின்னதுல இருந்தே சரி. ஆஹ்
மியூசிக்ல ஏதாவது பெருசாக செய்யணும்னு ஆர்வம்.
இவ இவியல எப்ப சந்திச்சீங்க?
இவங்கள வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சந்திச்சேன்.
ஆஹ் ஆஹ் அஞ்சு வருஷத்துக்குள்ளதான்.
ஒரு நாலஞ்சு வருஷம் தான். அதுக்கப்புறம் எல்லாமே பூம் ஆயிடுச்சு.
இல்ல நீங்க என்ன சொன்னா தனித்தனியா ஒரு நல்ல முத்துக்கள், அதாவது நீங்க ஒரு வைரம், அவர் ஒரு வைடூரியம், இவர் ஒரு மாணிக்கம் மாதிரி, அந்த மூன்றுமே சேர்ந்த அப்புறம் தான் அந்த வேற லெவல்ல ஒரு இதா வந்துச்சுது.
அது
ஆஹ் நாங்க உங்களோட கதைச்சா உங்களுக்கு ஒரு சேனல், அதாவது உங்களுக்கு ஒரு கெண்டத்தை ஒரு நாளைக்கு பெருசா போடுவோம். சரி, நாங்க வந்த விஷயம் கடை உண்மையாவே உங்களோட கடை முன்னேற, அதாவது பெரு போகும் பார்க்கவே அந்த மாதிரி இருக்குது. இனி வெளித்தோட்டம் பார்க்க நல்லா இருக்கு. இதாலேயே உங்களுக்கு நல்ல ரீச் கிடைக்கும். இனி சாப்பிட்டு பார்த்து சாப்பாடு எப்படி இருக்குன்னு அது முக்கியமான விஷயம். நீங்க செய்யற சாப் அது ஆஹ் நல்ல விஷயம்.
வந்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்குன்னு
அந்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னா அது நல்லா தான் இருக்கும். அந்த வகையில நாங்களும் இன்றைக்கு சாப்பிட்டு பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். ஆஹ் சாப் ஏன்னா நான் நிறைய இடத்த பார்த்தோம், நல்ல பிரம்மாண்டமா ஆரம்பிப்பேன். நான் அங்க போடுற சாப்பாடு கொஞ்சம் டேஸ்ட் இல்லாததுல அது விழுந்தது. நீங்க இது பிரம்மாண்டம் இல்ல, ஆனா நல்லா இருக்கு. வியூ பார்க்க அழகா வேற லெவல்ல இருக்கு. நீ சாப்பிட்டு பார்த்து நாங்க சொல்லுவோம். சரி, நீங்க நீங்க உங்களோட வேலையை வேலையை செய்யுங்க. நான் எங்களுக்காக நேரம் ஒதுக்கிறது நன்றி. என்ன மாதிரி போடுறதெல்லாம் எடுக்கிறீங்க? என்ன நல்லா சுத்தமா தான் நீட்டா இருக்குது. நீ ஏன் நீங்களும் ஒரு பக்கத்துல ஒரு கடையை போட்டு யானசன்
வேணாம் வேணாம், அதை முதல் உழை கேட்டேன் நான் அந்த.
இது சாக்லேட் இதெல்லாம்
ஆ வேறு யாரு?
ஓ, அந்த சாக்லேட் இந்த இதில் அப்படி இப்படி சைட்டுக்கு போடுவாங்க,
ஆறு
அந்த டிசைன்
டிசைன்
டிசைனுக்கு போடுவாங்க.
அழகு படுத்துற
ப்ளூபெரிக்குள்ளாத
ப்ளூபெரி. அது என்ன ப்ளூபெரின்னு சொன்னா எனக்கு தெரியும்.
எனக்கும் தெரியாத புது பேரா இருக்கிறதெல்லாம் ஆட் பண்ணேன்.
பழமா இல்லையா?
ப்ளூபெரின்னு ஒரு பழம் இருக்குதானே, பழம் ஒன்று இருக்குண்ணா.
பழம் இருக்கு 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 இவ்வளவு தூரம் நல்லா இருக்கு. நம்ம எங்க இடத்துல போவோம், அங்க போவோம்.
ம்
நல்லா லைட்டிங்கா இருக்கு. சரியா?
ஆ சரி, ஓகே
ப்ளூபெரி நம்ம க்ரீன் சாப்பிடு.
இது பாத்தீங்கன்னா முக்கிய பக்கத்துல யூனிவர்சிட்டி தான் நிறைய பேர் வந்து இருக்கோம். பின்னால பார்த்தா தெரியும். ஆஹ் அங்கேயும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இருக்கிறோம். பரவாயில்ல, நான் வியாபாரம் இப்பதான் புதுசா இப்பதான் ஓப்பன் பண்ணாங்க, புதுசா ஓப்பன் பண்ணாங்க.
ஓகே. நாங்கள் இப்போ வந்து இப்போ தானே திறந்து ஒரு மணி தியாலம்
ஆனா ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனா நீங்க சொன்ன மாதிரி நல்ல டேஸ்டான சாப்பாடு போட்டா வரத்தானே வேணும்.
ஒரு மணி தியாலம்
உண்மையாவே இப்ப ரெண்டு ஐட்டங்கள் ஆர்டர் பண்ணிருக்கோம். ஒன்று ப்ளூபெரி, ஒன்று கிரீன் ஆப்பிள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அடுத்ததா வேற என்ன ஆர்டர் பண்ணாங்க சாப்பாடு?
சிக்கன் பர்கர்
இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னா இங்கே புதுசா ஓப்பன் பண்ணன்றதுல என்ன நினைக்கிறேன், அந்த சரியான ஸ்லோவா இருக்கு.
சாண்ட்விச் இது.
ஆனா ஸ்லோ தான் நல்லது. இப்போ நாங்க வந்து ஆர்டர் பண்ணிட்டு இருந்து நாங்க இப்போ என்ன சொன்னா எங்களுக்கு டைம் ஆகுது, அதால நாங்க அதை அவசரப்படுறபடியா எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக கிடக்கு. கொஞ்சம் ஸ்லோவா இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றபடி நீ வேற லெவல் வியூ. அந்த ஆட்கள் எல்லாம் அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்கணும். நான் குடிச்சிட்டு பார்த்துட்டு என்ன மாதிரின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இது நல்ல உண்மையாவே தரமா இருக்கு. எப்படி சொல்றேன்னு சொன்னா அந்த அந்த டேஸ்ட் எனக்கு பிடிபடையில, ஆனா நல்லா இருக்குது. இதை நீங்க ட்ரை பண்ணுங்க. ஆனா ப்ளூபெரியை விட கிரீன் ஆப்பிள் அந்த மாதிரி இருக்கு. எனக்கு ப்ளூபெரி நான் இது வரைக்கும் சாப்பிட்டதும் இல்லை, குடிச்சதும் இல்லை, அதால எனக்கு அதை பிடிக்கல. கிரீன் ஆப்பிள் வேற லெவலில் இருக்கு.
ஆனா எனக்கு என்ன சொல்லுவேன், பிடிச்ச விஷயம் உண்மையாவே இப்போ எங்கிட்ட யாழ்ப்பாண பொடியெல்லாம் முன்னேறி கொண்டிருக்காங்க.
ஓ
நான் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கிறேன். அந்த உழைக்க வேணும், சம்பாதிக்க வேணும். கொஞ்சம் கொஞ்ச காலத்துக்கு முதல் வெளிநாடு அது இது வேற லெவல்ல இருந்தது. இப்ப உழைக்க வேணும், சம்பாதிக்கணும், அந்த சுய சுய தொழில்கள்ல புதுசு புதுசா கண்டுபிடிச்சு புதுசு புதுசா போய் கொண்டிருக்கு. அது அந்த மாதிரி இருக்கு, சந்தோஷமா இருக்குது. ஆ வருது, இப்ப நான் ஆர்டர் பண்ண ஐட்டங்கள் வருது.
என்ன ஒண்ணு அந்த இந்தியா மாதிரி வித்தியாசம் வித்தியாசம் சாப்பாடு கண் சாப்பாடு கண்டுபிடிச்சா என்ன நல்லா இருக்கு.
ஆ
இந்தியா மாதிரி வித்தியாச வித்தியாசமா
ஆ ஓகே ஓகே, இதுதான் நான் பயந்துட்டேன்.
இதான் வேணும் உங்களுக்கு.
நீங்க நிறைய கொண்டு என்னடா அவ்வளோ ஆர்டர் பண்ணிட்டோம்னு பயந்துட்டேன். இங்க பாத்தீங்கன்னா இது ரெண்டும் தான் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். இதையும் டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்றேன்.
சிமியோன் என்ஜாய் இது எடுபடுது ஏன்டா?
ஓகே, ம் நல்லா இருக்கு, தரமா இருக்கு, விலைக்கு நல்லா இருக்கு. இதில் ரேட்டெல்லாம் சரியான குறைவு,
நூற்றி ஐம்பது ரூபா ரெண்டும்.
ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா சரியான குறைவு. ஒரு சாதாரண ஒரு ரோலே நூறுரூவா வரும். ஆனால் ரோலை விட இதுக்கு கூட ஐட்டம் இருக்கு, நல்ல வேலை மினக்கெடு இருக்கு. ஆனால் அந்த மாதிரி இருக்கு, தரமா இருக்கு. ம் ரெண்டு பசி மாறும்.
ஆ
நூற்றி ஐம்பது ரூபா இதில் மாதிரி என்ன இன்னும் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா போகும்னா ரெண்டு பசி மாறும். நல்ல வியூவோட இருக்கு. ஆனால் இதை விட நான் யோசிச்சிருக்கிறேன், தேடி போகிறது கஷ்டம். ஒரு வயல் சைட்டில் கொண்டு போட்டு இதா அப்படி இருக்கும்.
ம்
வந்து கொண்டே இருக்கிற மக்கள். ஆ இதையும் கத்தியால் கட் பண்ணி நல்லா இருக்கு. நான் உண்மையாக கவலைப்பண்ணா என்ன சொல்ல, சாப்பிட்டா என்ன குடிச்சு முடிஞ்ச அப்புறம் தான் இது வர போகுதுன்னு சொல்லி சாப்பாடு நேரத்துக்கு வந்துட்டு பரவாயில்ல. நாங்களாம் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் பர்கர் சொல்லிருக்கேன். இதுன்ற விலை என்ன? முந்நூறுரூவா ஏதோ போல இருக்கு. ஆனால் பார்க்க நல்லா இருக்கு.
நானூறு. ம் இதே நல்லா இருக்கு எம்மையா சாண்ட்விச்.
ம் சாண்ட்விச் அந்த மாதிரி இருக்கும். நான் தான் சாப்பிட்டு போய் சொல்றேன் இல்லை, அவரும் சாப்பிட்டு பார்த்தா தரமா இருக்கு. இதே நீங்கள் சாப்பிட்டு வாங்க.
நீங்க
நான் ஃப்ரீ வருமோன்னு யோசிச்சேன்னா ம் சரி ஓகே. இப்போ வந்த அளவில் உண்மையாகவே கடையும் செமையாக இருந்துச்சு, சாப்பாடும் செமையாக இருந்தது. சாப்பாடு நான் மட்டும் சொல்லலை, எப்படி நீயும் சொல்லு எப்படி இருக்கட்டு.
ம்
அவருக்கு வாய் வருகிறது இல்லை, வாயில வச்சு சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார். அவன் சொல்றான் என்ன சொன்னா திருப்பி ஒரு ரெண்டு தரம் வர போறாராம் தான், தான் இங்க வருவாராம். அந்த அளவுக்கு கடை நல்லா இருக்கு அந்த அர்த்தம். உண்மையாவே என்ன பிரச்சனை சொன்னா பல எத்தனை நாடு போட்டு வந்திருக்கோம், ஏழு நாடுக்கு மேல போய் வந்து ஆஹ் என் ஏழு நாடுகளுக்கு மேல போ, அது பெரிய பெரிய நாடுகள் போய் வந்து யாழ்ப்பாணத்துல ஒரு தெருவோர கடை ஒன்று வச்சு நட அத ஒரு இளைஞர்களுக்கு ஒரு முன்மாதிரியான செயற்பாடு எல்லா விஷயத்திலையுமே பார்த்துருக்கேன்.
ஏழு நாடு. இனி கனடா, மலேசியா.
ஆஹ் அந்த மாதிரி சரி ஓகே, இனி இதை விட சொல்லிக்கொண்டே போக முடியாது. நீங்களும் வந்து இதை பார்த்து ட்ரை பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. ஆஹ் ம- மறக்காம இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. யூஸ் எனக்காக காத்து கொண்டிருக்கு. நான் குடிச்சிட்டு உங்களோட கதைக்கிறேன். நன்றி, வணக்கம்.